அது ராத்திரி 12 மணி. அழகான சந்திரன் அதோட ஒளியை வீசிக்கிட்டு இருந்தது. ஹாஸ்டல் மாடியில் பரபரப்பாக நடந்துட்டு இருந்தா ஹரிதா. இன்னைக்கு எப்படியோ ஓட்டிட்டோம், ஆனால் நாளைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படி அவ யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது அக்கா அமிர்தா அங்கே வந்தா. என்னாச்சு ஹரிதா, ராத்திரி தூங்காம யோசிச்சு நடந்துக்கிட்டு இருக்க? அக்கா, இவ்வளோ நாள் நான் சாஃப்ட்வேரில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். நல்லா சம்பளம் வந்தது, அம்மா அப்பாவுக்கு காசெல்லாம் அனுப்பி வச்சேன். இப்போ அந்த வேலை போயிடுச்சுக்கா. அம்மா அப்பா நான் அனுப்புகிற காசில் தான் கடன் எல்லாம் அடைச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ தான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு புரியல. அடுத்த வேலை வர வரைக்கும் என்ன பண்ண போகிறோம்? ஹரிதா, அதான் என்னோட சேலரி வருதுல்ல, என் சார் கிட்ட கொஞ்சம் அட்வான்ஸாக பணம் கேட்குறேன். 2 பேர் சேலரியும் சேர்த்து அம்மா அப்பாவுக்கு அனுப்பலாம். அவங்க கண்டிப்பாக கடனை அடைப்பாங்க. அக்கா, ஏற்கனவே உனக்கு கம்மி சேலரி, அதுவே ஹாஸ்டல் ஃபீஸ்க்கும் மேக்கப்புக்குமே போதாது. வேற ஒரு வேலை கிடைக்கிற வரைக்கும் நீ மேக்கப்க்கு எதுவும் செலவு பண்ணாமல் இரு ஹரிதா. ஆஹா, அப்புறம் கண்ணாடியில் என் முகத்தை நானே பார்க்கறதுக்கு பயந்துருவேன். ஐயோ ஆமால, அந்த விஷயத்தையே நான் மறந்து போயிட்டேன் ஹரிதா. என்ன இருந்தாலும் நீ கண்டிப்பாக மேக்கப் போட்டு தானே ஆகணும். கண்டிப்பாக இன்னொரு ஒரு வேலையை சீக்கிரமாக தேடிக்கோ. ஏன்னா ஊரில் இருக்க அம்மா அப்பாவுக்கு காசை அனுப்பியே ஆகணும். அதுக்காக தான் இந்த ராத்திரி தூங்காமல் நடந்து நடந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கு சாஃப்ட்வேர் வேலை கிடைக்கிற வரைக்கும் என் ஆஃபீஸில் வேலை செய்றியா? ஐயோ, உனக்கும் உன் கால் சென்டர் ஜாபுக்கும் ஒரு பெரிய கும்பிடு. நான் உன்னையே அந்த வேலையிலேருந்து வேலைக்கு எடுத்துகிட்டு போகலான்னு நினைக்கிறேன். என்ன வேற கூப்பிடுறியா நீனு? வேண்டாம்ப்பா சாமி. நான் என்ன உன்னை பர்மனெண்ட்டாவா செய்ய சொல்கிறேன்? உனக்கு சாஃப்ட்வேர் வேலை கிடைக்கிற வரைக்கும் இங்கே வேலை செய்யலாம்ல. நான் வேலைக்கே போக வேண்டாம்னு நினச்சிட்டு இருக்கேன்க்கா. வேலைக்கு போக மாட்டியா? அப்போ என்ன மாமியார் வீட்டில் உட்காந்து சமையலா செய்ய போற நீனு? அக்கா, அது இல்லைக்கா, ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன். நல்லா ஜோக் அடிக்கிற ஹரிதா, ஆனால் எனக்கு தான் சிரிப்பு வர மாட்டேங்குது. எனக்கு இதெல்லாம் புரியல. அக்கா, நான் ஒன்றும் ஜோக்கெல்லாம் சொல்லலை. ஏர்லி மார்னிங் 4 மணிக்கு எந்திரிச்சு egg omelette விற்கலான் இருக்கேன். அது சரி, இப்போ கூட சிரிப்பு தான் வருது. ஆனால் ஆஹா, எது சொன்னாலும் நம்பாத. நாளைக்கு காலையில் எந்திரிச்சு என் கூட சாஃப்ட்வேர் காலனிக்கு வா. அங்கே போய் உனக்கு எல்லாத்தையும் காட்டி புரிய வைக்கிறேன். இப்போ சொன்னா நீ நம்ப போகிறதில்ல, ஒழுங்காக நேரில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோ. அப்பயாவது என் மேலே நம்பிக்கை வருதான்னு பார்க்கலாங்க்கா. உன்னை நம்ப வைக்கிறதுக்குள்ள. சரி சரி, இப்போ போய் தூங்கிட்டு நாளைக்கு காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கலாம். அதெல்லாம் தெரியாது, இப்போவே கன்ஃபார்மாக சொல்லு. இல்லைன்னா நிறைய டவுட்ஸ் உனக்கு தான் வரும். அம்மா தாயே, நாளைக்கு உன் கூட அந்த சாஃப்ட்வேர் காலனிக்கு வரேன். அப்படி 2 பேரும் பேசி முடிச்சுட்டு அவங்க ரூமுக்கு போனாங்க. ஹரிதா 3 மணிக்கு அலாரம் வச்சா. அக்கா, நான் 3 மணிக்கு அலாரம் வச்சிருக்கேன். அலாரம் அடித்த உடனே எந்திரிச்சிடணும். ரெடி ஆகி என்னோட ஓல்ட் சாஃப்ட்வேர் ஆஃபீஸ் கிட்ட போக போகிறோம்.
ம் சரி ஹரிதா, குட் நைட். அதுக்கப்புறம் அக்காவும் தங்கச்சியும் தூங்கிட்டாங்க. ராத்திரி ஆச்சு. அப்படியே நேரம் போச்சு. 3 மணி ஆச்சு. அலாரம் அடிச்சுது. ஹரிதா எந்திரிச்சு அமிர்தாவையும் எழுப்புனா. ரெண்டு பேரும் ரெடியாகி பஸ் ஸ்டாண்ட் கிட்ட போனாங்க. அதுக்கப்புறமா ஒரு ஆட்டோ இருந்தது. அதில் ஏறி ஹரிதாவோட பழைய சாஃப்ட்வேர் கம்பெனி இருந்த இடத்துல ரெண்டு பேரும் இறங்குனாங்க. ஆட்டோக்காரனுக்கு காசு கொடுத்தோன்னா அவனும் அங்கேருந்து போயிட்டான். அக்கா, இப்போ என் கூட முன்னாடி நடந்து வா. அப்படி அக்காவும் தங்கச்சியும் ஒரு கடைக்கு போனாங்க. பார்த்தா அது ஒரு பிரியாணி கடை. காலையில் 4 மணிக்கு எல்லாரும் பிரியாணியை கட்டு கட்டுன்னு கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து ஷாக் ஆனா அமிர்தா. அப்போ ஹரிதா அவகிட்ட இப்படி சொன்னா, அக்கா என்ன ஷாக் ஆயிட்டியா? பாத்தியா, 4 மணிக்கு பிரியாணி சாப்பிட்றவங்களா இருக்காங்க. அப்பனா 4 மணிக்கு பிரெட் ஆம்லெட் சாப்பிட்றவங்களும் இருப்பாங்களா இல்லையா? ஆமாம் ஹரிதா, நானே ஷாக் ஆயிட்டேன். கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அக்கா, அப்பனா காலையில் 4 மணிக்கு நம்மளும் பிரெட் ஆம்லெட் பண்ணலாம்க்கா. ஆ பண்ணிடலாம் பண்ணிடலாம். இப்போ நம்ம கொஞ்சம் பிரியாணி சாப்பிடலாம் வாயே. அடடடடா, பிரியாணியை பார்த்தோன்னே சாப்பிட்ணுன்னு ஆசை வந்துருச்சா? அப்போனா நம்ம பிரெட் ஆம்லெட் பார்த்தோன்னே எல்லாருக்கும் சாப்பிட்ணுன்னு தோணும். அந்த அளவுக்கு நீ சூப்பராக பண்ணி தரணும். அவ்வளோதானே ஹரிதா, ருசியான egg omelette ஐ நான் தயாரித்து தரேன் உனக்கு. என் ஆஃபீஸில் நான் பண்ணுற egg omelette ஐ எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சரி சரி ஓகே. அப்படி அமிர்தாவை கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தா ஹரிதா. அதுக்கு அமிர்தா, ஆ நல்லா சரி, நான் பண்ணுற egg omelette ஐ சாப்பிட்டுட்டு உன் கடைக்கு எவ்வளோ கஸ்டமர் வராங்கன்னு பாரு. அதுக்கப்புறம் நம்ம ரிச் ஏரியாவுக்கு மாறுவோம். சரி சரி, டென்ஷன் ஆகாத. முதல்ல நம்ம நம்ம ஊருக்கு கிளம்பி இப்போ போகலாம். அங்கே இங்கன்னு கடன் வாங்காமல் தயாக்கர் கிட்டேயே கடன் வாங்கிட்டு வரலாம். அந்த காசில் எங்கள் கடையை ஓப்பன் பண்ணலாங்க்கா. அதெல்லாம் இருக்கட்டும், இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அப்படியே அந்த சிக்கன் பிரியாணியும் சாப்பிட்டுட்டு போகலாமே அப்படின்னு அமிர்தா சொன்னதுக்கு அப்புறமா ஹரிதா அமிர்தாவை கடைக்கு கூட்டிகிட்டு போனா. அக்காவும் தங்கச்சியும் நல்ல ருசியான சிக்கன் பிரியாணியை ஃபுல்லாக கட்டு கட்டுன்னு கட்டுனாங்க. அந்த நாள் அதுக்கப்புறம் வேலையை பார்த்துக்கிட்டு கிளம்பிட்டாங்க. கோழி கத்துச்சு, விடிஞ்சுது. காலையில் பார்த்தா சுஜாதா அம்மா வரகு அடுப்பில் சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பஜா சந்திரையா பால் வாங்கிட்டு வந்தாரு.
பால் வாங்கிட்டு வந்துட்டேன், டீ போட்டு கொடு.
ஆ அதெல்லாம் டீ எல்லாம் போட்டு தரேன். சரி, நேத்தி தயாகர் ஐயா உங்ககிட்ட கல்யாண விஷயமா பேசினாரே, அதை பற்றி யோசிச்சிங்களா இல்லையா?
சுஜாதா, தயாகர் ஐயா சொன்ன சம்பந்தம் எல்லாம் நல்லா தான் இருந்தது. ஆனா அதுக்கு நம்ம பொண்ணுங்க ஒத்துக்கணுமே.
ஏங்க, ஏதாவது ஒன்று சொல்லி நீங்கள் தான் உங்கள் பொண்ணுங்களை ஒத்துக்க வைக்கணும். பொண்ணுங்க என்னைக்கு அம்மா பேச்ச கேட்டிருக்காங்க? எல்லாம் அப்பா செல்லம் தானே
அப்படின்னு சொல்றியா? சரி சுஜாதா, நீ சொன்ன மாதிரியே பொண்ணுங்க வந்ததும் அவங்க கிட்ட தயாகரோட பையனை பத்தி பேசுற. அமிர்தா மட்டும் கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டானா தயாகர் பையனுடைய அவளுக்கு கல்யாணம் நடக்கும். நம்ம கண் முன்னாடியே நம்ம அமிர்தா மகாராணி மாதிரி வாழ்வா. அதுதானே நமக்கு வேணும்
அப்படின்னு சந்திரையா சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அவங்க ரெண்டு பொண்ணுங்களும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. பொண்ணுங்களை பார்த்ததும் அப்பாக்கும் அம்மாக்கும் அவ்வளோ சந்தோஷம். அவங்கள நல்லா விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம், வந்துட்டீங்களாமா? சரி, ரெண்டு பேரும் போய் உள்ளே உட்காருங்க, சுட சுட டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
சீக்கிரம் எடுத்துட்டு வா சுஜாதா. வாங்க பொண்ணுங்களா, வீட்டுல போய் உட்காரலாம்.
அப்படி சந்திரையா அவங்களோட ரெண்டு பொண்ணுங்களையும் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு மேதையில் உட்கார வச்சு எல்லா கதைகளையும் சொல்லிட்டு இருந்தாரு. விஷயத்த சொன்னாரு. அவர் சொல்லிக்கிட்டு இருக்கும் போது சுஜாதா டீ எடுத்துட்டு வந்தாங்க. அப்பா, இப்போ அந்த தயாகரோட பையன் வீட்டில் தானே இருப்பாரு?
ஏமா கேக்குற?
அப்பா, நானும் ஹரிதாவும் சிட்டியில் ஒரு சின்ன பிரெட் ஆம்லெட் கடை ஓப்பன் பண்ணலான்னு இருக்கோம். அதுக்கு கொஞ்சம் காசு வேணும், அதான் அவர்கிட்ட கேட்கலாமேன்னு இருக்கோம்ப்பா.
இங்க பாருங்கம்மா, இப்ப அந்த பிரெட் ஆம்லெட் கடை பத்திலாம் நினைக்கிறத விட்டுடுங்க. தயாகரோட பையன் சுதாகர் இருக்கார்ல, அவருக்கு நம்ம அமிர்தாவை பொண்ணு கேட்டிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் நல்லபடியா கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நம்ம நல்ல சொந்தக்காரங்களா மாறிடுவோம். அப்புறம் கடனும் இல்ல, எதுவும் இல்ல
அப்படின்னு அவர் சொன்னதும் அக்காவும் தங்கச்சியும் அதிர்ச்சியாகி பார்த்தாங்க. ஹரிதா யோசிச்சுக்கிட்டே இருந்தா. நான் அது சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், எப்படியும் எனக்கு நல்ல லைஃப் தான் அமையும். அக்கா அந்த அளவுக்கு படிக்கவும் இல்லை. அப்பா சொல்கிற மாதிரி சுதாகரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவளுக்கு தானே நல்லது, அவ நல்ல வாழ்க்கை வாழ்வா. அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே சந்திரையா வீட்டுக்கு சுதாகரும் தயாகரும் வந்தாங்க. சந்திரையா அவங்கள உட்கார வச்சாரு. அப்போ தயாகர்,
என்ன சந்திரையா, என் பையனை கல்யாணம் பண்ணிக்க ஹரிதா ஓகே சொல்லிட்டாளா
அப்படின்னு தயாகர் கேட்டதும் எல்லாரும் ஷாக் ஆகி பார்த்தாங்க. சுதாகர் மட்டும் ஹரிதாவை பார்த்து ஜொல்லு விட்டுக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறமா சந்திரையா தயாகர் கிட்ட,
ஐயா, என் பெரிய பொண்ணு அமிர்தாவ. அங்கிள் அங்கிள், அமிர்தா இல்ல, நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டது எல்லாம் ஹரிதாவ. எனக்கு ஹரிதா தான் வேணும்.
நான் யோசிச்சு பதில் சொல்கிறேன் அப்படின்னுட்டு சொன்னோன்னே சுதாகரும் தயாகரும் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. அக்காவும் தங்கச்சியும் விஷயத்த அம்மா கிட்ட சொன்னாங்க. அம்மா அவங்க கையில் இருந்த தங்க நகைகளை அவங்க ரெண்டு பேர்கிட்ட கொடுத்தோன்னே அதை அடகு கடையில் அடகு வச்சு பணம் வாங்கி அடுத்த நாளே சிட்டிக்கு போய் ஒரு நல்ல இடமா பார்த்து egg omelette பிஸ்னஸை ஆரம்பித்தாங்க. அமிர்தா egg omelette போட்டா, அதை கொண்டு போய் எல்லார்கிட்டேயும் கொடுத்தா ஹரிதா. அப்படியே கொஞ்சம் நாட்கள் போச்சு. அவங்க egg omelette பிஸ்னஸ் ரொம்ப நல்லா நல்ல லாபத்தை அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தது. ஹரிதா, நீ ஒன்று கவனிச்சியா? என்னக்கா அது? egg omelette சாப்பிட்டுட்டு டீக்காக வேற கடைக்கு போகிறாங்க. ஆமாக்கா. அதை பார்த்தோன்னே எனக்கு இப்படி தான் தோணுச்சு ஹரிதா, நம்மளே டீ கடை ஓப்பன் பண்ணால் என்ன, பக்கத்தில் இல்லை இதே கடையில் நம்ம கிட்டே egg omelette சாப்பிட்டுட்டு நம்ம கடையிலே டீயும் குடிப்பாங்க. நல்ல ஐடியாக்கா. அதுக்கப்புறமா அவங்க பிளான் பண்ண மாதிரியே எக் ஆம்லெட்க்கு பக்கத்து கடையிலே டீ கடையை ஓப்பன் பண்ணாங்க. அஞ்சலி ஆம்லெட் கடையை நல்லா பார்த்துக்கிட்டா. ஹரிதா என்னவோ அந்த டீ கடையை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டா. நல்ல லாபம் வரவும் அந்த காசை எடுத்துக்கிட்டு தயாகர் வீட்டுக்கு போனாங்க.
தயாகர் அங்கிள், உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். ஒரு நாளைக்கு உங்கள் பையன் சிட்டிக்கு வந்து நாங்கள் வாங்கின கடனை பார்த்து எங்களை எகத்தாளமாக பேசினாரு. அதனால பலார்னு அரைஞ்சேன். என்னை பழி வாங்க தான் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. இந்தாங்க இந்த காசு உங்களுது. எங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. எல்லா கடனையும் அடைச்சிட்டோம். ஆமாம் தயாகர் அங்கிள், எல்லா பணத்தையும் கொடுத்துட்டோம். எந்த கடனும் பாக்கி இல்லைன்றத ஒரு பேப்பரில் எழுதி அக்ரிமெண்ட் மாதிரி போட்டு சைன் வாங்கிக்கோங்க. சாட்சி கழுத்தா உங்கள் பையனே கையெழுத்து போட சொல்லுங்க அப்படின்னு அமிர்தாவும் ஹரிதாவும் சொன்னதுக்கு அப்புறமா தயாகர் ஒரு பேப்பரில் அவங்க சொன்ன மாதிரியே எழுதி ரெண்டு பேரும் சைன் போட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா அக்காவும் தங்கச்சியும் பிரெட் ஆம்லெட் கடை, டீ கடை, ஆம்லெட் கடைன்னு பிஸியாக சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சந்தோஷமாக இருந்தாங்க. சீதாப்பழம்ன்ற கிராமத்தில் வெண்ணிலா ஹரிதான்ற ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் ஒருத்தரை ஒருத்தர் ரொம்ப பிடிக்கும். ஒருத்தரை விட்டு இன்னொருத்தர் வேற எந்த இடத்துக்கும் போக மாட்டாங்க. வெண்ணிலா, அந்த ஹரிதாக்கு ஜுரம் வந்தா என்ன, என்ன வந்தா என்ன, அதுக்காக நீ ஸ்கூலுக்கு போகாம இருப்பியா? எத்தனை தடவை நான் உனக்கு சொல்றது, சீக்கிரம் கிளம்பு, ஸ்கூலுக்கு நேரம் ஆகுதுல அப்படின்னு வெண்ணிலாவோட அம்மா சாரதா அவளை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்ப அவ, அம்மா நான் தான் சொல்றேன்ல, என் ஃப்ரெண்ட் ஹரிதாக்கு ஜுரம் வந்துருச்சுன்னுட்டு, நான் அவளை பார்க்கணும், நான் ஸ்கூலுக்கு போல அப்படின்னு சொன்னா வெண்ணிலா. அதுக்கு சாரதா கோவப்பட்டு, இந்த வயசுலயே நீ எனக்கு அறிவுரை கூறுறியா? அதான் அந்த ஹரிதாக்கு அம்மா அப்பா இருப்பாங்கல்ல, அவங்க பாத்துப்பாங்க, நீ ஒன்னும் கவலைப்பட தேவையில்ல. அவங்க பாத்துப்பாங்கன்றதுக்காக என் ஃப்ரெண்டை நான் விட முடியுமா? நீ திட்டினாலும் அடிச்சாலும் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், ஹரிதாவை தான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொன்னா வெண்ணிலா. அதனால வேற வழியே இல்லாததுனால வெண்ணிலாவோட அம்மா சாரதா அவளை ஹரிதா வீட்டுக்கு அனுப்புனாங்க. ஹரிதா, நான் வந்துட்டேன் பாரு, உனக்கு பிடிக்குமேனு உனக்கு பிடிச்ச பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படி வெண்ணிலா ஹரிதாக்காக அவ கொண்டு வந்த பழத்தை கொடுத்தா. ஹரிதா எந்திரிச்சு உட்காந்து வெண்ணிலா கொண்டு வந்த பழத்தை ஆசையா சாப்பிட்டா. ஹரிதா இப்படி இருக்கிறத பார்த்து அவளோட அம்மா அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஹரிதாவோட அம்மா இப்படி சொன்னாங்க, வெண்ணிலா, காலையில இருந்து நானும் அங்கிளும் அவளை சாப்பிடு சாப்பிடுன்னு அவ்வளோ நேரம் சொன்னோம், ஒரு வாய் கூட சாப்பிடலமா. இப்ப நீ வந்தோன்னே நீ கொடுத்த பழத்தை சாப்பிட்ற பாரு, எங்களை விட நீ தான் அவளுக்கு ரொம்ப முக்கியமா போயிட்ட அப்படி சொல்லி சிரிச்சாங்க ஹரிதாவோட அம்மா யசோதா. இப்படி ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் இணை பிரியாத சகோதரிகளா இருந்துகிட்டு இருந்தாங்க. வருடங்கள் போச்சு, ரெண்டு பேரும் பெரியவங்களானாங்க. கல்யாணம் பண்ற வயசு வந்தோன்னே அவங்கவுங்க வீட்டில் சம்மந்தம் பார்க்க ஆரம்பிச்சாங்க அவங்களுக்கு. வெண்ணிலா, என் வீட்டில் எனக்கு கல்யாண சம்மந்தம் பார்க்குறாங்கடி, எப்போ வேணா என் கல்யாணம் நடக்கலாம். நான் கல்யாணம் ஆகி போயிட்டா நீ கண்டிப்பாக என்னை பார்க்கறதுக்கு வரணும் வெண்ணிலா அப்படி ஹரிதா ரொம்ப கவலைப்பட்டு வெண்ணிலா கிட்ட சொல்லிட்டு இருந்தா. அதை கேட்ட வெண்ணிலா வருத்தப்பட்டு, ஹரிதா, என் வீட்லேயும் அதே நிலைமை தான், எனக்கும் பையன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எப்போ வேணா கல்யாணம் ஆகலாம். ஆனால் என் வருத்தம் எல்லாம் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நம்ம இப்படி சந்திக்க முடியுமான்றது தான். என்ன நடந்தாலும் வாரத்துக்கு ஒரு தடவையாவது நான் அவனை பார்க்கணும் ஹரிதா.
ஆமா வெண்ணிலா, நானும் வாரத்துக்கு ஒரு தடவையாவது நான் அவனை சந்திக்கணும். அப்படி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எப்படி ரெண்டு பேரும் சந்திக்க போறோம் பேச போறோம்னு கவலைப்பட்டாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு வெண்ணிலாக்கு ஒரு மிடில் கிளாஸ் பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க அவளோட அம்மா அப்பா. வெண்ணிலா, எனக்கு முன்னாடி உனக்கு தான் கல்யாணம் ஆகியிருக்கு. உன்னோட அத்தை வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் என்னை மறந்துடாதடி. அப்பப்போ ஊருக்கு வா, என்னை பார்க்கறதுக்காகது வா. அப்படி ரொம்ப வருத்தத்தோட சொன்னா ஹரிதா. அப்ப வெண்ணிலா கூட வருத்தப்பட்டுக்கிட்டே, ஹரிதா கவலைப்படாத, நம்ம நினைச்ச மாதிரி பிளான் பண்ண மாதிரி அடிக்கடி சந்திப்போம், அடிக்கடி நான் இங்க வரேன். அப்படி ஹரிதாக்கு தைரியம் சொன்னா வெண்ணிலா. அதுக்கப்புறம் கிளம்பி அத்தை வீட்டுக்கு போயிட்டா. ஹரிதாக்கு கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுக்காக வாரத்துக்கு ஒரு தடவை அவங்க அம்மா அப்பாவை பார்க்கலனா கூட ஹரிதாவை வந்து சந்திச்சுட்டு போவா வெண்ணிலா. இப்படி ஊரே அவங்க ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி புகழ்ந்து பேசினாங்க. கொஞ்ச நாட்கள் போனதுக்கு அப்புறமா ஒரு நாளைக்கு ஹரிதா மார்க்கெட்ல காய்கறி வாங்கிட்டு இருக்கும் போது பெரிய இடத்து பையனான பிரசாத் ஹரிதாவை பார்த்து இஷ்டப்பட்டான். பிரசாத் அவங்க வீட்டில் பேசி எல்லாரையும் ஒத்துக்க வச்சு ஹரிதாவை கல்யாணம் பண்ண சம்மதம் வாங்கினான். இந்த விஷயத்த கேள்விப்பட்ட வெண்ணிலா உடனே ஹரிதா கிட்ட வந்து, ஹரிதா எவ்வளோ நல்ல விஷயம் நடந்திருக்கு, உனக்கும் கல்யாணம் ஆக போகுது. ஆமா வெண்ணிலா, என் கணவர் இந்த ஊர்லே பெரிய இடத்து பையனா, அவங்களுக்கு காரு பங்களா எல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. அப்படி ஹரிதா அவ கல்யாணம் பண்ணிக்க போற கணவரை பத்தி பெருமையா சொன்னா. இதையெல்லாம் கேட்ட வெண்ணிலா, அப்படியே ஹரிதா, சந்தோஷம்தான் எனக்கு, உன் நல்ல மனசுக்கு நல்ல இடம்தான் அமைஞ்சிருக்கு. அப்படி ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு பிரசாத்க்கோ ஹரிதாக்கோ கல்யாணம் ஆச்சு. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் தவறாம வாரத்துக்கு ஒரு தடவை சந்திச்சுக்கிட்டாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு ஹரிதாக்கு அவங்க மாமியார் வீட்டில் இருக்க செல்வாக்குனால அகங்காரம் வந்தது. ஒரு நாளைக்கு அவ வெண்ணிலாவை சந்திக்கும் போது அவகிட்ட இப்படி சொன்னா, என்ன வெண்ணிலா, நீ இந்த சாரியே மறுபடியும் மறுபடியும் கட்டிக்கிட்டு இருக்க, இது நாலாவது தடவை நீ கட்டுற. என் சாரியை பாரு, நான் ஒரு தடவை கட்டின சாரியை மறுபடியும் கட்டவே மாட்டேன் தெரியுமா? அப்படி ஹரிதா அவள் மாமியார் வீட்டை பற்றி ரொம்ப பெருமையாகவும் அவளுக்கு இருக்கிறத பற்றி பெருமையாக சொன்னா. ஹரிதா இப்படி சொல்கிறத பார்க்கும்போது வெண்ணிலாக்கு விசித்திரமாக இருந்தது. முதல் தடவை இப்படின்றதுனால எதுவும் ரியாக்ட் பண்ணல. ஆனால் எப்பெல்லாம் சந்திக்கிறாளோ ஹரிதா எப்பயும் சொத்து அந்தஸ்துன்னு வெண்ணிலாவை குறைச்சி எடை போட்டா. வெண்ணிலா, இந்த மாதிரி நம்ம எல்லா வாரமும் சந்திக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அப்படியா, என்ன ஆச்சு ஹரிதா, ஏன்? அதுவா, ஒன்றும் இல்லை, எல்லா வாரமும் என் பணக்கார ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்ட்டிக்கு கூப்பிடுறாங்க. ஒன்றும் இங்கே மீட் பண்ண வர்றதுனால அவங்க கூட பார்ட்டிக்கு போக முடியல. இனிமேல் நான் அதை மிஸ் பண்ணக்கூடாது. உன்னை கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தா நீ என்னவோ இப்படி இருக்க, மிடில் கிளாஸ் மாதிரி இருக்க. அப்படி ஹரிதா வெண்ணிலாவை ரொம்ப குறைச்சி பேசினா. வெண்ணிலாக்கு ஹரிதா அப்படி பேசுறது ரொம்பவும் கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் எப்பயும் மீட் பண்ணிக்கவே இல்லை. அப்படியே நாட்கள் போச்சு. ஒரு வருஷம் கழிச்சு மழை வெள்ளத்தினால அறுவடை அப்போ சரியா நடக்கல. அப்ப வெண்ணிலாவோட கணவர் கிரி,
வெண்ணிலா, நான் இப்படி சொல்றேன்னு தயவு செய்து என்ன தப்பா நினைச்சுக்காத. உனக்கே தெரியும், இந்த வருஷம் மழை வெள்ளம்னுட்டு எல்லாம் வந்துருச்சு. அறுவடையே சரியா நடக்கல. அது நடக்கலனா கூட சமாளிச்சுக்கலாம். ஆனா அதுக்காக வாங்கின நிறைய கடன் எல்லாத்தையும் அடைக்கணும். இல்லனா நம்ம நிலைமை மோசமாயிடும். தப்பா நினைச்சுக்கலனா உன்னோட பணக்கார ஃப்ரெண்ட் ஹரிதா கிட்ட பணம் கேட்டு பாக்குறியா?
அதுக்கு வெண்ணிலா ஒத்துக்கவே இல்லை. அதுக்கப்புறமா கிரி வற்புறுத்ததுனால அவ ஹரிதா கிட்ட போய் காசு கேட்டா. என்ன வெண்ணிலா, எப்படி நினைச்ச நீ என் ஃப்ரெண்டுன்றதுனால நான் காசு கொடுப்பேன்னுட்டு? ஏற்கனவே நீங்க வாங்கின கடனையே அடைக்கல, அப்ப என்கிட்ட மட்டும் திரும்ப எப்படி காசு கொடுப்பீங்க? அந்த ஓட்ட வீடு இருந்தா என்ன, இல்லைனா என்ன? எனக்கு உங்க மேல நம்பிக்கை இல்லை வெண்ணிலா அப்படின்னு ஹரிதா எகத்தாளமா பேசினதும் வெண்ணிலாக்கு கஷ்டமா இருந்தது. அவ மனசுடைஞ்சு அவ வீட்ல இருந்து வெளியே போனா. அதுக்கப்புறம் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் மீட் பண்ணிக்கவே இல்லை. ஒரு நாளைக்கு வெண்ணிலாவோட ஊர்ல இருந்த கிணறுல ஒரு வயசான முனிவர் ஒருத்தர் தண்ணி புடிச்சுக்கிட்டு தூக்க முடியாம நடந்து போயிட்டு இருந்தாரு. அந்த முனிவரை பார்த்த வெண்ணிலா அவர்கிட்ட இப்படி சொன்னா, சுவாமி, அந்த பானையை என்கிட்ட கொடுங்க, நான் தூக்கிட்டு வரேன்.
அதெல்லாம் எதுவும் வேண்டாமா, நான் பாத்துக்கிறேன், பரவாயில்ல.
சுவாமி, இந்த வயசுல எதுக்கு கஷ்டப்படுறீங்க, என்கிட்ட கொடுங்க. அப்படி வெண்ணிலா அந்த முனிவர் கிட்ட இருந்து பானையை வாங்கி அவரோட ஆசிரமத்துல கொண்டு போய் வச்சா. வெண்ணிலாவோட நல்ல குணத்தை பார்த்த அவரு,
அம்மாடி, உன்னை பார்க்க நல்ல பொண்ணு மாதிரி தெரியற. ஆனா உன் முகத்துல ஏதோ ஒரு கவலை இருக்கு. அந்த கவலை என்னன்னு சொல்லுமா, என்னால முடிஞ்ச உதவிய செய்யற
அப்படின்னு முனிவர் வெண்ணிலா கிட்ட கேட்டாரு. அப்ப வெண்ணிலா, சுவாமி, என் கணவர் பெரிய கஷ்டத்துல இருக்காரு. அப்படி வெண்ணிலா அவ கணவர் பத்தின எல்லா கதைகளையும் சொன்னா. ஹரிதாவோட அவளுக்கு ஏற்பட்ட கசப்பான அனுபவத்தை பத்தியும் சொன்னா. அப்ப சாமி அவகிட்ட ஒரு பானையை கொடுத்து,
அம்மாடி, தினமும் சூரியன் உதிச்சதுக்கு அப்புறமா இதுல ஒரு துளசி இலைய போடு, இது உன்னை காப்பாத்துமா.
அப்படி சுவாமிஜி கொடுத்த பானையை எடுத்துக்கிட்டு போய் தினமும் சூரியன் உதிச்சதுக்கு அப்புறமா அதுல துளசி இலைய போடுவா. அது தங்க நாணயங்களா மாறும். அந்த தங்க நாணயங்களை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டா வெண்ணிலா. அதை விற்று அதில் வர காசுல சின்னதாக வியாபாரம் ஆரம்பிச்சாங்க. வியாபாரம் பெருகி பெருகி பணக்காரங்களா மாறினாங்க. பெரிய வீடெல்லாம் கட்டுனாங்க. வியாபாரமும் நல்லா நடந்தது, பணக்காரங்களாவும் ஆறுனாங்க. இதை கேள்விப்பட்ட ஹரிதா உடனே அவளை பார்க்க வந்து அவ பணக்காரியா மாறினதை தெரிஞ்சு தேன் ஒழுக பேசுனா வெண்ணிலா கிட்ட ஹரிதா. வெண்ணிலா, திடீர்னு இப்படி பணக்காரங்களா மாறிட்டீங்களே, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு ஹரிதா கேட்டதும் நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னா வெண்ணிலா. ஹரிதா கூட அந்த முனிவரை தேடி போயிட்டு இருந்தா. கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறமா முனிவர் நடக்க முடியாம இருந்தாரு. ஹரிதா அங்க போனா. ஹரிதாவை பார்த்த அவரு,
அம்மாடி, இந்த பானைய கொஞ்சம் என் ஆசிரமம் வரைக்கும் எடுத்துட்டு வரியா?
அப்படின்னு அவர் கேட்டதும் அதுக்கு ஹரிதா, என்னதா என் ரேஞ்ச் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? நான் இதை தூக்கிட்டு வரணுமா? என்னாலெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டா ஹரிதா. அவர் எதுவும் பேசாம கஷ்டப்பட்டு அவரே அந்த பானையை ஆசிரமத்துக்கு எடுத்துட்டு போனாரு. பார்த்தா ஹரிதா அங்க வந்திருந்தா. நீங்க தானே அந்த சுவாமிஜி? சரி, நான் உங்களுக்கு எவ்வளோ காசு வேணாலும் தரேன். என் ஃப்ரெண்டு வெண்ணிலாக்கு கொடுத்த மாதிரி மாய பானையை எனக்கும் தாங்க.
ஹரிதா சொன்னதை கேட்ட சுவாமிஜி சிரிச்சுக்கிட்டு அவளுக்கு ஒரு பானையை கொடுத்தாரு.
ஆமாடி, உன் மனசு சுத்தமா இருந்தா அதுக்கேத்த மாதிரி இதுல தங்க வரும். இல்லனா வேற என்ன வரணுமோ அதான் வரும். உன் மனச பொறுத்து எண்ணங்களை பொறுத்து தான் எல்லாமே.
அப்படி சுவாமிஜி கொடுத்த பானையை எடுத்துக்கிட்டு ஹரிதா ரொம்ப பேராசையோட காலையில சூரியன் உதிச்சதுக்கு அப்புறமா அதுல ஒரு துளசி இலைய போட்டா. அதுலேருந்து நிறைய தேள் வர ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்தது. அதை பார்த்து பயந்த ஹரிதா, என்ன இது, வெண்ணிலாக்கு தங்கம் வந்தது, எனக்கு தேள் வந்திருக்கு அப்படி யோசிக்க ஆரம்பிச்சா ஹரிதா. பணம் வந்ததுக்கு அப்புறம் அவ எப்படி எல்லாம் மாறினான்றதை யோசிச்சு திருந்தி தப்ப உணர்ந்து வெண்ணிலா கிட்ட போய் மன்னிப்பு கேட்டா.